அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாத பெய்யட்டும், உலக அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், ஊரல் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் இங்கே நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சோப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் படைக்க உங்கள் திருவிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி இருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமான மிச்சமணி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், குருமேடு இடைக்காட சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், சக்கரை பொங்கல், அப்பளம், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு நினைவில் வாழும் நாறும்பூநாதன் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி சிவகாம சுந்தரி அம்மா அவர்கள், மகன் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள், மருமகள் மீனாம்பிகா அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள். ஐயா வந்திருக்காங்க அவங்க குடும்பத்திலிருந்து. நினைவில் வாழும் நாறும்பூநாதன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி சிவகாம சுந்தரி அம்மா, மகன் ராமகிருஷ்ணன் ஐயா, மருமகள் மீனாம்பிகா மற்றும் குடும்பத்தார்கள். மற்றும் கோவிந்தசுவாமி ஐயா அவர்களின் மனைவி திருமதி காலஞ்சென்ற சுசீலா அம்மா அவர்களின் பதினோராவது ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் கோவிந்தசாமி ஐயா சென்னை. மற்றும் வள்ளி ரவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் ஆகஸ்ட் முப்பது, கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வள்ளி ரவி அம்மா அவர்கள் பிறந்த நாள். அவங்க இருக்கிறது சென்னை நுங்கம்பாக்கத்தில். பிறந்த நாள் காணும் வள்ளி ரவி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் பிரியராம் பிரபு அண்ணன் அவர்களின் மாமனார் அவர்களுக்கு பிறந்த நாள். மனைவி அம்மா மனைவி அவர்களுக்கு நல்ல உடல் வளமும் மனவளமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. சீக்கிரம் வாங்க. ஆ வாங்க ஐயா, அண்ணா வாங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு நினைவில் வாழும் நாறும்பூநாதன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி சிவகாம சுந்தரி அம்மா, மகன் ராமகிருஷ்ணனையா, மருமகள் மீனாம்பிகா அவர்கள் குடும்பத்தார்கள். ஆ தரேங்க. ஆ தாரம்மா. பன்னீர் இங்க வா.
வச்சுங்க வாங்க. தரேன் ஆச்சு.
அண்ணா வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ வரல சார். தாரம்மா.
ரெண்டு பிளேட் வரணும். ஆச்சி இங்கே வாங்க.
ரெண்டு பிளேட் வரணுமா?
வாங்கிக்கோ ஆச்சி, ஆச்சி வாங்கிக்கோ.
இதை வாங்கிடுங்கம்மா.
இன்னொரு பிளேட் வரணும். என்ன ஆச்சி சாப்பிட தட்டில் வேணுமா? வாங்கிக்கோங்க.
நம்ம
கொண்டாங்க சாப்பாடு வாங்க. வாயிலே வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஐயாம்மா இல்லை தயிரா அம்மா பின்னால நின்னு.
ஆச்சி வேண்டாம்.
சாம்பார் தானா அம்மா? அதை வாங்கி அங்கே வைங்க, இங்கே வச்சா அம்மா பாட்டி பின்னாலே நின்னுங்க ஒரு நிமிஷம். அம்மா தட்டில் வேணுமா சாப்பிட உங்களுக்கு?
ஆ வேணும்.
வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு வாங்க
இந்தாங்க, இதை வாங்கிட்டு போங்கம்மா. பெரியம்மா இங்கே வாங்க.
ஆச்சி, வாங்கிட்டு போங்க,
ஆஸ்பத்திரியில் என்னம்மா வரீங்க? யாரையும் சேர்த்துருக்கா?
ஆமாம், சாதம் தயிர்.
வாங்கிடு. கேட்போம் நான் வீடியோ. காசு காசு கொடுக்குறவங்களுக்கு வெளிநாட்டில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும். பாஸ்கர் என் கூட பிறந்த தங்கச்சி மாப்பிள்ளை, அவர் வரல. அவர் டைம் கிடைக்கும் போது வந்துடுவார். இந்தாங்க
வாங்கிக்கோங்கம்மா.
வாங்கிடுங்கம்மா.
கர்ப்பிணி பெண்ணு நிற்காங்க.
ஆ இந்த கர்ப்பிணி பெண்ணு நம்ம அனுப்புங்க.
அம்மா இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
அக்கா, கொஞ்சம் தள்ளுங்க, கர்ப்பிணி பெண் இருக்காங்க.
அக்கா ஊட்டி விட்ருங்க, அவ சூடு கீழே தாங்க மாட்டா. வாங்க உள்ளே போங்க,
தயிர் தானக்கா இருக்கும்.
வாங்க உள்ளே போங்க.
சாம்பார் சாதம் தானே வச்சேன், சாம்பார் சாதம் தானக்கா வச்சோம்.
அக்கா வாங்கிக்கோ.
ஆ கொஞ்சம் நின்னுங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. நான் அங்கே விண்ணா அங்கே கல்லுக்கு போங்கக்கா, கல்லுக்கு போங்க.
கேன்சர் பேஷண்ட் சார்,
இம்மா நின்னுமா,
கோயிலுக்குள்ளே போய் லைன் வெளியே வாங்க. அவங்க கேன்சர் பேஷண்ட்டு, அவங்க முடியாத ஆள்.
கொஞ்சம் நில்லுங்க. அம்மா தட்டில் வேணுமா உங்களுக்கு? அங்கே வாங்க அக்கா, இதை கொடுத்துருங்க.
அம்மா அக்கா இங்கே வாங்க. நீங்கள் எதுக்கு நிற்கீங்க? சாப்பிடு கூப்பிட்டு வாங்கிட்டீங்களா?
இந்தாங்கம்மா வாங்கிடுங்க அவங்ககிட்ட.
வாங்க
அடுத்த ஆள் வாங்க தட்டில் வாங்குறதுக்கு.
எப்படி எண்ணிக்கோங்க, அங்கே போய் கூட்டு விடுவாங்க.
அம்மா நீங்கள் கேட்ட
உள்ளே போங்க, நீங்கள் உள்ளே போங்க, வயசு உள்ளே போங்க. தம்பி கை குத்திடுவாங்க.
ஐயா கொண்டாங்க.
இங்கே வா அம்மா, இங்கே வருது, இங்கே வா.
வேற என்ன வேணும்?
அக்கா நில்லுங்கக்கா. அக்கா அங்கே கொடுத்துருங்க. அக்கா இங்கே வாங்க, ஏக்கா இங்கே வாங்க, பின்னாடி போங்க. அக்கா கேட்கவே
இதில் தயிரா?
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோ.
இந்த தயிருக்கு வச்சு பாத்திரம் இந்தாங்க. எடுங்க. தயிர் மட்டுமா?
இங்கே வாங்க,
ஒருத்தர் பின்னால ஒருத்தரா வாங்கக்கா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது.
இங்கே வாங்க. அடுத்தாள் சாம்பார் மட்டும் பிளேட், சாம்பார் சாம்பார் மட்டும், சாம்பார் மட்டும். அப்புறம் ஒரு பிளேட், இன்னொரு பிளேட்
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு நினைவில் வாழும் நாறும்பூதன் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இறைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
இருங்க, வாங்க
வேண்டுபவர்கள் மனைவி திருமதி சிவகாம சுந்தரி அம்மா, மகன் ராமகிருஷ்ணன், மருகள் மருமகள் மீனாம்பிகா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சென்னை கோவிந்தசாமி ஐயா அவர்கள் மனைவி காலஞ்சென்ற சுசீலம்மா அவர்களின் பதினோராவது வருட நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
வாங்கிக்கோங்க. இங்கே வாங்க. ஒரு ஆளுக்கு ஒன்று தான், ஒரு ஆளுக்கு ஒன்று தான்.
வேண்டுபவர்கள் கோவிந்தசாமி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர்திரு வள்ளிரவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கோயிலுக்குள்ள போய் லைன் லைன் தான்.
பிறந்த நாள் காணும் வள்ளிரவி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள் மெஞ்ஞான கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
வாங்க வாங்க வாங்க.
வள்ளிரவி அம்மா சென்னை நுங்கம்பாக்கம்
பிளேட் ஒன்று வாங்கிக்கோ, பிளேட் ஒன்று கொடுங்க.
ரைட்டு வாங்கிக்கோ தாத்தா வாங்கிக்கோ.
மற்றும் பிரியராம் பிரபு ஐயா அவர்களின் மாமனார் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் மற்றும் பிரியராம் பிரபு அண்ணன் அவர்களின் மனைவி அவர்களுக்கு நல்ல உடல்நலம், தேக பலம், மன தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம்.
தாத்தா உள்ளே போங்க, உள்ளே போங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
ஃபோட்டோ வீடியோலாம் நான் கேட்டால் எனக்கு அனுப்பி வைக்கணுமே.
அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் கடந்த பதினோரு வருஷமா தினமும் கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம். அங்கே சக்கரை பொங்கல் அப்பளம் ஊறுகாய்க்கு வாங்கிடுங்க. பக்கத்து பக்கத்து வாரம்னா வர சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
இருங்க இருங்க இருங்க
பாட்டி கொண்டாங்க. ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரும் சேர்த்துருக்கு? எந்த ஊருமா? தினமும் உண்டு என்ன? பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வர.
வச்சுங்க, சாப்பிடுவாங்க தரேன்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தாங்க.
ரைட்டு இருங்க இருங்க.
ஓம் அகத்தீசாய
அம்மா வாங்க, சக்கரை பொங்கல் இருக்கு, பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. சக்கரை பொங்கல் இருக்கு, பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
கை வச்சிருங்க. அதுக்கு தான் பாத்திரம் கேட்கணும்.
தயிர் வெளியே வாங்க வந்துடும். சாப்பிட்டு தட்டு உங்களுக்கு இங்கே வாங்க, இங்கே இல்லைங்க.